தமிழ்நாடு முழுவதும் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களின் பாதுகாப்பு கருதி அரசு தாமாக முன்வந்து அனைவருக்கும் இன்சூரன்ஸ் பாலிசி வழங்கிட உதவ வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட மானாமதி ஊராட்சியில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு உலக மகளிர் தினத்தை ஒட்டி 9 லட்சம் மதிப்பீட்டில் 11 பேருக்கு 33 லட்சம் மதிப்பில் காப்பீடு திட்டம் மானாமதி தம்பதியினர் சொந்த செலவில் வழங்கியது வரவேற்பை பெற்றது. தமிழ்நாடு முழுவதும் ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி உள்ளிட்ட இடங்களில் தூய்மை பணியாளர்கள் ஒப்பந்ததாரர்கள் மூலம் அந்தந்த பகுதியில் பணியாற்றி வருகின்றனர். அவர்களை நிரந்தர பணியாளர்களாக மாற்றுவதை முனைப்பு கட்டும் நிலையில் அவர்களுக்கு போதிய அளவில் ஊதியம் வழங்குவதில்லை. தூய்மை பணியாளர்களுக்கு என்று போதிய இன்சூரன்ஸ் காப்பீடு யாருக்கும் இதுவரை கொடுத்ததில்லை. ஆனால் பல ஆண்டு காலம் தூய்மை பணியாளர்களாக உழைத்து வரும் மக்களுக்கு வேலை நேரங்களில் விபத்து ஏற்பட்டால் ஊராட்சி, பேரூராட்சிகளில் எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை என்று குற்றச்சாட்டு தொடர்ந்த வண்ணமாக உள்ளது. அதன் ஒரு பகுதியாக திருப்போரூர் ஒன்றிய மானாமதி ஊராட்சியில் தூய்மையாளர் பெண் ராணி என்பவருக்கு பணியில் இருக்கும் பொழுது ஊராட்சி நிர்வாகம் மூலம் குப்பைகளை சேகரிக்கும் உடைந்து விபத்துக்குள்ளானது. இதில் ராணி என்பவருக்கு இடதுகால் முறிவு ஏற்பட்டு கடந்த 3 மாத காலம் அவதிப்பட்டு வந்தனர். மானாமதி ஊராட்சி நிர்வாகம் இதுவரையிலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. குடும்ப வறுமை நிலையை கருதி அடிப்படை காயத்துடன் தற்போது பணியில் சேர்ந்து பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் திருப்போரூர் தெற்கு ஒன்றிய திமுக மகளிரணி செயலாளர் மானாமதி பகுதியைச் சேர்ந்த நளினி குணசேகரன் தம்பதியினர் மனிதாபிமான அடிப்படையில் தாமாக முன்வந்து பாதிக்கப்பட்டவரை ஆறுதல் கூறி தூய்மை பணியாளர்கள் ஒவ்வொருவருக்கும் தலா ரூபாய் 3 லட்சம் வீதம் என 11 பேருக்கு 33 லட்சம் சொந்த செலவில் இன்சூரன்ஸ் பாலிசி வழங்கியது தூய்மை பணியாளர்களிடம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. முன்னதாக உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு 10 பெண் தூய்மையாளர்கள் உட்பட 11 பேருக்கு சால்வை, சந்தனமாலை அணிவித்து பெண்களை கௌரவித்தனர். அதன் பின்னர் அப்பகுதி ஊர் பெரியோர்கள் முன்னிலையில் தூய்மை பணியாளர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தாருக்கு கருதி 3 லட்சம் மதிப்பீட்டில் மருத்துவ காப்பீடு திட்டத்தை வழங்கினர். இதனால் அவர்களுக்கும் பெரும் மகிழ்ச்சி ஏற்படுத்தியது. பின்னர் தூய்மை பணியாளர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நளினி குணசேகர் இருவருக்கும் சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தனர்.
இன்று உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு மானாம்பதி ஊராட்சியில் இங்கே பணி செய்து கொண்டிருக்கின்ற 11 தூய்மை பணியாளர்களுக்கு நளினி குணசேகர் ஆகிய நாங்கள் நீண்ட நாட்களாக சமூக சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். அதை முன்னிட்டு இங்கே தூய்மை பணியாளர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அவர்கள் அனைவருக்கும் கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபாய் தொகை செலவில் பாலிசியை எங்களுடைய சொந்த செலவில் எடுத்து கொடுத்திருக்கிறோம். இந்த பாலிசியின் நோக்கம் எதிர்காலத்தில் அவர்களுக்கு குடும்பத்திற்கும் பாதுகாப்பை கருதி இந்த செயல்களை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். இதன் மூலமாக அவர்களுக்கு எண்ணற்ற உதவிகள் கிடைக்கும் என்பதை இந்த தருணத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். மேலும் அவர்களுக்கு எங்களால் முடிந்த உதவிகளை செய்ய நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். இதே போல் பாலிசியை நாங்கள் இன்னும் இந்த மேல் நீர்த்தேக்க தொட்டி நீரேற்றும் நபர்கள் ஒரு 17 பேர் இருக்கார்கள். அடுத்த கட்டமாக அவர்களுக்கும் பாலிசி எடுக்க நாங்கள் இருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் மானாம்பதி பஞ்சாயத்தில் இன்னும் பல சேவைகளை செய்ய நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். அடுத்ததாக ஒரு துவக்கப்பள்ளி, மானாம்பதி துவக்கப்பள்ளி இருக்கிறது. அதற்கு ஒரு கேட் அமைக்கும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதையும் நாங்கள் செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். இது போன்ற பாலிசி எடுக்கும் நிகழ்வு தமிழ்நாட்டிலேயே இதுதான் முதல் முறையாக இந்த மானாம்பதி ஊராட்சியில் செயல்படுத்தி இருக்கின்றோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இதை போன்ற அனைத்து ஊராட்சிகளிலும் இதை தெரிந்து கொண்டு அனைத்து தலைவர்களும் இதை செயல்படுத்த வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். சென்ற ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி மானாம்பதியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம், அந்த தூய்மை பணியாளர்கள் பணி செஞ்சிருக்க சொல்ல அவங்க தற்செயலாக வந்து ஒரு விபத்து ஏற்பட்டது. அந்த விபத்து மூலமாக இந்த ஊராட்சியிலிருந்து எந்த ஒரு அவங்களுக்கான ஒரு நிவாரணமும் கிடைக்கல. அப்போ வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. ஆனால் எதிர்காலத்தில் வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை யோசித்து அவங்களுக்கு பாதுகாப்பு பண்ணணுக்காக இந்த பாலிசியை நாங்கள் ஒரு கவர்மெண்ட் பாலிசி, இது ஓரியண்டல் இன்சூரன்ஸ்னு சொல்லிட்டு இதில் வந்து ஒரு விபத்து காப்பீடு பாலிசி ப்ளஸ் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு பாலிசியும் சேர்த்து ஒரு 3 லட்சம் ரூபாய்க்கு நாங்கள் எடுத்து கொடுத்துருக்குறோம். இதன் மூலமாக வந்து அவங்களுக்கும் அவங்க குடும்பத்திற்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பயனாக இருக்குன்னு நான் கருதுகிறேன்.